அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது ரொம்பவே குழப்பம் அடைவோம். நம்ம வீட்டில், பக்கத்து வீட்டில், இல்லை வேறு எங்கேயாவது யாராவது சொல்லும்போது தான் நமக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னே தெரியும். அப்படிதாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திலையும் தனக்குன்னு ஒரு பிரச்சனையை கொண்டு போய் அது எல்லாமே இப்போது சரியாகி வந்திருக்கு அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பலன்கள் சொல்லப்படுதுங்க. அது கண்டிப்பாக வாழ்க்கையினுடைய நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன் பெற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எதிர்கொள்வது கடினமானதாக இருக்கும். உங்களது பொறுமையை இழக்க நேரிடலாம். உங்களது அணுகுமுறையில் அமைதியும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடப்பதற்கு சாத்தியமான நாளாக அமையாது. பணி சுமை இன்று அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்களை உதாசீனப்படுத்துவதன் காரணமாக உங்களுக்கு எரிச்சல் ஏற்படலாம். எரிச்சல் உணர்வுகளை அவரிடத்தில் வெளிப்படுத்த வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று அனுகூலமானதாக இருக்காது. அதனால் குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் பயனுள்ள வகையில் பயன்படுத்த முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்கள் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் நீங்கள் உறுதியோடு எதையும் மேற்கொள்ள வேண்டும். பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையாருக்கு இடையே குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று உங்களுக்கு கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய குறைந்த பணமே அதற்கு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன அழுத்தம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே கவனம் தேவை.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் அவசியம் மற்றும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த திறமை காரணமாக பணிகளை நன்றாக செய்து முடிப்பீர்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்ல புரிந்துணர்வையும் அனுசரணையான அணுகுமுறையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படாது. செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய ஆர்வம் காரணமாக செயல்களை விரைந்து முடிப்பீர்கள். உங்களுடைய நலனுக்காக பயனுள்ள முடிவுகளை விரைந்து எடுப்பதற்கு உங்களது மனம் விரைவாக செயல்படும். பணியை பொறுத்தவரை சிறந்த வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. மேல் அதிகாரிடமிருந்து பதவி உயர்வு என்ற பெயரில் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனது உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படலாம். அதிலிருந்து அதனை நீங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவை வளர்க்க இது உதவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. வசதியுடன் காணப்படுவீர்கள். வங்கி இருப்பை அதிகரிக்க செய்வீர்கள். உங்களுக்கு இது திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சில ஏமாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கலாம். சக பணியாளர்களின் ஆதரவு குறைந்து காணப்படுகிறது. ஆனால் பணி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீர்கள். துணை இடத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் அவருடன் உங்களுக்கு நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காரணத்தால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உறுதியுடன் காணப்படுவீர்கள். உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி காண முடியும். முன்னேற்றுவதற்கு இன்று முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக பலன்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒரு இணக்கமான உறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதையோ இழந்தது போன்று உணர்வீர்கள். நேர்மறையான அணுகுமுறை அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று முடிக்க வேண்டிய பணிகள் உங்களது சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படலாம். பணிகள் நிலுவையில் இருக்கலாம். சக பணியாளர்கள் உங்களை நிந்திப்பர். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கவனமாக பழக வேண்டும். இருவருக்கும் இடையே தொடர்பாடலில் சில குறைபாடுகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. பண இழப்புகள் காரணமாக கையிருப்பு கரைய வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காது வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை செய்வது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையோடு காணப்படுகிறது. நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியாற்றக்கூடிய விதத்தில் முன்னேற்றம் காணப்படும். சக பணியாளர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் கலகலப்பாக காணப்படுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டத்தின் சாயல் காணப்படலாம். இதன் காரணமாக கணிசமான தொகையை தக்க வைத்துக் கொள்ள வழி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. கூடுதலான ஆற்றலும் நல்ல தேக ஆரோக்கியமும் காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரமான நாளாக இருக்கும். தொடர்பாடல் திறமை மூலமாக பிரியமானவரின் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். திறம்பட செயலாற்ற கால அட்டவணையை பின்பற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மாலை உங்களது துணையை சந்திப்பீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையில் நல்ல சந்திப்பாக அமையும். மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசி துணையை திருப்திப்படுத்துவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். நிதிநிலையில் எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் காணப்படாது. ஆடை, ஆபரணம், ஆடம்பரம் போன்ற பொருட்கள் பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்த செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, எதையோ இழந்தது போன்ற உணர்வு இன்று உங்களுக்கு தோன்றலாம். சோர்வுடன் காணப்படுவீர்கள். அதனை தவிர்த்து சுறுசுறுப்புடன் நேர்மறை எண்ணத்தோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணியில் வேலையின் தரம் குறைந்து காணப்படுவதன் காரணமாக பணி உங்கள் மேலதிகாரிகளின் கேள்விக்கு ஆளாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கோபமான உணர்ச்சி காணப்படலாம். நல்லுறவை பராமரிக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்த்து எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் சுமைகள் காரணமாக பணத்தை அதிக அளவில் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய அமைதியற்ற உணர்வின் காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். நீங்கள் தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இன்று விழிப்புணர்வு அவசியம், அணுகுமுறை அவசியம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேராமல் இருப்பதற்கு மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல முறையில் தொடர்பு கொள்ள மாட்டீர்கள். இதனை சரி செய்வதன் மூலமாக நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ளலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு காணப்படலாம். பணத்தை கையாள்வதில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பற்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய பேரார்வமே இதற்கு காரணமாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறந்த தகுதி காணப்படுகிறது. உங்களது பணிக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக நடந்து கொள்வீர்கள். துணையுடனான உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. சேமிப்பு உயரக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றல் காணப்படும். சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எனவே மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.